இன்றைக்கி Bigg Boss season 7 promo என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேன் ஜோனில் யார் வந்து நம்ம கண்டஸ்டண்ட்டில் யாராவது ஒருத்தர் வந்து ஹைடாகி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி யாருக்கு வந்து ஃபேன்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாயாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாயாவுடைய பேரை சொல்கிறார் பிக் பாஸ். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ டாஸ்க்கு வைக்க வேண்டிய நேரத்தெல்லாம் விட்டுட்டாங்க. ஒரு டாஸ்க்கு இல்லாமல் தண்டத்துக்கு சோத்தை தின்ட்டு தூங்கிட்டு தூங்கிட்டு உக்காந்துட்டு இருந்ததுங்க. எல்லாம் பாதிக்கு பாதி பேர் வெளியில் போயாச்சு. இருக்கிற மீதி ஒரு 8 வச்சுக்கிட்டு இவர் டாஸ்க்கு மேலே டாஸ்க்கு, டாஸ்க்கு மேலே டாஸ்க் அப்படின்னு சொல்கிறத பார்த்தா இவர் மேலே தான் நமக்கு டவுட் வருது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேன் ஜோன் வந்து வைக்கிறாங்க ஏதாவதுன்னா அது போன வாரம் வச்சுருந்துருக்கணும், அது Archana க்கு வச்சுருந்துருக்கணும், ரெட் கார்பெட் வச்சுருந்துருக்கணும். ஆனால் வைக்கலை. திடீர்னுட்டு வந்து மாயாவுக்கு வந்து இன்விசிபிளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே Vishnu சொல்கிறாரு, உடனே அட் செகண்டில் ஒரு கவுண்ட்ரு, ஆல்ரெடி வந்து invisible தான் என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. அதாவது maaya வந்து இன்விசிபிளாக இருக்கணும், என்ன வேணாச்சும் பண்ணலாம், யார் வேணாச்சும் போய் அடிக்கலாம், எது வேணாச்சும் பண்ணலாம், ஆனால் அவங்க இருக்கிற மாதிரியே இவங்க காட்டிக்க கூடாது இந்த கண்டஸ்டண்ட்டு. இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி maaya மேலே ரொம்ப நெகட்டிவ் தான் வெளியில் இருக்குது அப்படின்றது இந்த பிக் பாஸ்க்கும் எல்லாருக்குமே தெரியும். அப்படின்னும் போது அது எப்படி வந்து இன்னும் ஒரு 1 வீக்
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 1 வீக்கில் வந்து இவர் வந்து டாஸ்க் வைக்கிறேன், அது வைக்கிறேன், இது வைக்கிறேன் அப்படின்றதெல்லாம் வந்து ஏற்புடையதாகவே இல்லை. முதல்ல வைக்கணும்னா முதல்ல அந்த டாஸ்க்லாம் வச்சுருந்துருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மாயாவுக்கு ஆல்ரெடி வெளியில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது. நிச்சயமாக வந்து மாயாவுக்கு ஏதாவது ரன்னர் அப் கொடுத்தா கூட அது பெரிய கேள்வியாக வரும் அப்படின்றது பிக் பாஸ்க்கு நல்லா தெரிஞ்சதால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த நெகட்டிவிட்டியை வந்து மாற்றணும், அவங்க கிட்ட இருக்கிற குட் கேரக்டர்ஸ் அதை வந்து வெளியில் வரணும். அதாவது அவங்க ஜோவியலாக இருப்பாங்க, ரொம்ப குட் என்டர்டெய்னர் அப்படின்ட்டு அவங்களே சொல்லிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அந்த ஒரு முகம் வெளியில் வரணும் அப்படின்றதுக்காக பிக் பாஸே இதை கொடுத்துருப்பாரோ அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஃபேனெல்லாம் இவங்களுக்கு யார் இருக்கிறது, இவங்களுக்கு வந்து பெய்டு பாட்ஸுங்க தான் வேணால் பண்ணுவாங்க. அவங்க கூட ஹிந்திக்காரனாக தான் இருப்பான், அதனால் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ இதுலேயும் இந்த விஜய் டிவி வந்து மாயாவுக்கு சொம்பு தூக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் 10 நாள் எப்படா முடியும் அப்படின்ற அளவுக்கு ஆயிடுது. பிக் பாஸ் அப்படின்ற அந்த ஷோவே வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அது கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க இந்த BB7 அப்படின்றது தான் நம்ம கண் கூட பார்க்க முடிஞ்சுது. அதை மாற்றுறதுக்காக இவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இன்விசிபிளாக இருக்கிறன்ற பேரில் போட்டு எல்லாரையும் அடிக்கிறதும், அது ஏற்கனவே ஒரு குரங்கு வித்தை காட்டுறதுல நம்பர் 1 maaya, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Archana வை போயிட்டு cash box கிட்டே நிற்கிறாங்க. அங்கே போயிட்டு நீ இந்த பணப்பெட்டி எடுக்கிறதுக்கு தூண்டிகிட்டு இருக்கு, பேசுறதுலையும் ரெண்டு நாளாகவே பேசிகிட்டு இருக்கு. பணப்பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டா அடுத்தது Archana தான் வருவா அப்படின்றது தெரிஞ்சு எப்படி அடிக்கலாம் அப்படின்றதுக்காக விஜய் டிவியே இந்த மாதிரி கூட பண்ணியிருந்திருக்கலாமோ. ஏன்னா Archana வந்து ஒரு சில இடத்துல எமோஷ்னலாக வந்து டவுன் ஆகும் Archana, அந்த வந்து பயன்படுத்திக்கிட்டு கூட இவங்க இந்த டாஸ்க்கை கொடுத்து பண்ணியிருக்கலாம். ஏன்னா கிட்ட cash box கிட்ட இருக்கும்போது நீ இப்போ கேஷ் பாக்ஸை எடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்வேகத்தோடு வந்து கொண்டு போய் கிட்ட இது பண்ணுறது, அதை பார்த்தா நமக்கு விளையாட்டாகவே தெரியல. ஒரு இன்டென்ஷனோட போய் பண்ணுற மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி. மாயாவுக்கு தான் ஆல்ரெடி எல்லா விஷயங்களுமே உள்ளே போயிடுது இல்லை அப்படின்னும் போது என்ன வேணாச்சும் பண்ணும் மாயா அப்படின்றது தான். அதனால தான் இப்போ வந்து இப்போ cash box எங்கேயாவது எடுத்துருவாங்களோன்னு கூட சில சமயம் எல்லாருக்குமே பயம் வர்றது. ஆனால் எடுக்க மாட்டாங்கன்னு இன்னொரு தடவை இன்னும் ஒரு பக்கம் தோணுது. ஏன்னா அவங்க வீட்டிலேருந்து வந்தப்போ கூட சொன்னாங்க, தினேஷ் கூட காலையில் எவ்வளவோ டக்கர் அடித்து பார்த்தாரு, இருந்தாலுமே இல்லை நான் துணி பையை தவிர்த்துட்டு வேறு எந்த பெட்டிலையும் நான் கை வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு Archana சொன்ன விதம் பரவாயில்ல, ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சரி பார்க்கலாம் யார் வரப்போகிறாங்கன்ட்டு. மாயாவுடைய இந்த invisible குரங்கு கேம் வந்து எப்போ முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நமக்கும் பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லலாம். பார்ப்போம்.